வாங்க, இன்னைக்கு நாம வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகத்திலிருந்து ஒரு பெரிய பிரபஞ்ச அளவிலான வாதத்தை பத்தி அலச போறோம். நாம பார்க்க போற விஷயம் முதல் உயிர்த்தெழுதல். இது வெறும் ஒரு நிகழ்வு மட்டும் இல்ல, ஒரு பிரபஞ்ச தீர்ப்போட மையப்புள்ளியா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த முழு விவாதத்தோட இதயமே ஒரு பெரிய கேள்விதான். அதாவது, கடவுளோட கட்டளைகள் உண்மையிலேயே அன்போட வெளிப்பாடா, இல்லனா மனுஷங்க தோத்து போனோனே வச்ச ஒரு பொறியா? பிரபஞ்ச வரலாற்றோட மிக முக்கியமான கேள்வி இதுதான்னு சொல்லலாம்.
சரி, இந்த முழு விஷயத்தையும் ஒரு பெரிய பிரபஞ்ச நீதிமன்ற வழக்கா நாம கற்பனை செஞ்சுப்போம். எந்த ஒரு வழக்கையும் போலவே இதுவும் ஒரு கடுமையான குற்றச்சாட்டுல தான் தொடங்குது. இங்க தான் ரெண்டு தரப்பு வாதங்களும் நேருக்கு நேர் மோதுது. ஒரு பக்கம் சாத்தானோட குற்றச்சாட்டு என்ன சொல்லுதுன்னா, கடவுளோட சட்டம் ஒரு பொறி, அதை பின்பற்றவே முடியாதுன்னு சொல்லுது. ஆனா இன்னொரு பக்கம் கடவுளோட நிலைப்பாடு என்னன்னா, இல்ல, என் சட்டம் அன்போட சாராம்சம், அதுதான் வாழ்வோட அடிப்படைன்னு சொல்லுது. யோசிச்சு பாருங்க, இந்த வாதத்தோட விளைவுகள் எவ்வளோ பெருசுன்னு. ஏன்னா படைக்கப்பட்ட உயிர்களால அன்பின் சட்டத்தை கடைபிடிக்கவே முடியாதுன்னு ஆகிட்டா, கடவுளோட தீர்ப்புங்கிறது எல்லாருக்கும் கிடைக்கிற ஒரு மரண தண்டனையா மட்டும்தான் இருக்கும். இது அவரோட ஆட்சியோட நியாயத்தையே கேள்விக்குள்ளாகுது இல்லையா?
ஆனா ரொம்ப காலமா நடந்துகிட்டு இருக்கிற இந்த பிரபஞ்ச விவாதத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு திருப்புமுனை நடக்குது. அதுதான் ஏழாவது எக்காலத்தோட முழக்கம்.
வெளிப்படுத்தின விசேஷம் என்ன சொல்லுதுன்னா, அந்த கடைசி எக்காளம் ஊதப்படும்போது முதல் உயிர்த்தெழுதல் நடக்கும். இது ஏதோ ஒரு சாதாரண நிகழ்வு இல்ல, கடவுள் தரப்பு வாதத்துக்கான மிக மிக முக்கியமான சாட்சியா இது அமைய போகுது.
அப்போ இந்த கேஸ்ல முக்கியமான சாட்சிகள் யாரு? யார் அந்த மக்கள்? முத முதல்ல உயிரோட எழுப்பப்படுறவங்க? வாங்க, அவங்கள பத்தி பார்க்கலாம். இந்த ஆதாரம் அவங்கள இரத்த சாட்சிகள்னு சொல்லுது. அப்படின்னா இயேசுவோட சாட்சிக்காக ரொம்ப உறுதியா நின்னு மரணமே வந்தாலும் சரி கடவுளோட கட்டளைகளை மீற மாட்டோம்னு இருந்தவங்க.
இவங்களோட அடையாளங்கள் ரொம்பவே தெளிவா இருக்கு பாருங்க. அவங்க கடவுளோட வார்த்தைக்காகவும் தங்களோட சாட்சிக்காகவும் கொல்லப்பட்டவங்க. மிருகத்தையோ அதோட சாயலையோ வணங்காதவங்க. அதோட முத்திரைய நெத்தியிலையோ கையிலையோ வாங்கிக்காதவங்க. எல்லாத்துக்கும் மேல கட்டளைகளை ரொம்ப உண்மையா கடைபிடிச்சவங்க. இவங்களோட ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை நிறைவேறணும்னு கூட இந்த ஆதாரம் சொல்லுது.
இந்த இரத்த சாட்சிகள் பத்தின ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அவங்க வெறும் தியாகிகள் மட்டும் இல்ல, அவங்களோட வாழ்க்கையும் தியாகமும் தான் இந்த பிரபஞ்ச விசாரணையில ஒரு தீர்க்கமான மறுக்க முடியாத சான்றா மாறுது. சரி, இவங்களோட தியாகம் எப்படி ஒரு பிரபஞ்ச குற்றச்சாட்டை தவிடுபொடியாக்குது, அதுக்கு பின்னாடி இருக்கிற தர்க்கம் என்ன, அதத்தான் இப்ப நாம பார்க்க போறோம்.
இதுல இருக்கிற அடிப்படை தத்துவம் இதுதான். பாவம், அதாவது கடவுளோட சட்டத்தை மீறுறது, மரணத்துக்கு வழிவகுக்குது. இது ஒரு நேரடியான விளைவு.
ஆனா இங்க தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் நடக்குது. இந்த ரத்த சாட்சிகள் உயிர்த்தெழுப்பப்படும் போது அது மரணத்தின் மேல கிடைச்ச ஒரு முழுமையான வெற்றியா அறிவிக்கப்படுது. அப்பதான் அந்த கேள்வி ஒலிக்குது, மரணமே உன் வெற்றி எங்கே? மரணமே உன் கொடுக்கு எங்கே?
இததான் இந்த வாதத்தோட கிளைமேக்ஸ். சட்டத்தை மீறி வாழறதுக்கு பதிலா சட்டத்துக்காக மரணத்தையே தேர்ந்தெடுத்ததன் மூலமா கடவுளோட கட்டளைகள் ஒரு பொறி இல்ல, அதை அன்பினால நிறைவேற்ற முடியும்னு அவங்க தங்களோட உயிர்த்தெழுதல் மூலமா நிரூபிக்கிறாங்க. இந்த ஒரு சாட்சியம் குற்றஞ்சாட்டினவங்களை என்றென்றைக்கும் அமைதியாக்கிடுது.
இப்போ தீர்ப்பு வந்தாச்சு, குற்றஞ்சாட்டு தள்ளுபடி செஞ்சாச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? வெகுமதி, நியாய தீர்ப்புன்னு ஒரு தெளிவான வரிசை இந்த ஆதாரம் சொல்லுது. முதல்ல இரத்தச் சாட்சிகள் உயிரோட எழுந்து தங்களோட வெகுமதியை பெறறாங்க. ரெண்டாவதா பூமியில துன்மார்க்கருக்கான நியாய தீர்ப்பு ஏழு வாதைகளா தொடங்குது. மூணாவதா கிறிஸ்து தன்னோட பரலோக படையோட பூமிக்கு வராரு. கடைசியா அந்த இரத்தச் சாட்சிகள் கிறிஸ்துவோட சேர்ந்து ஆயிரம் வருஷம் ஆட்சி செய்றாங்க.
ஆமா, ஆயிரம் வருஷம். இதுதான் அவங்களோட அசைக்க முடியாத விசுவாசத்துக்கும் தியாகத்துக்கும் கிடைக்கிற மிகப்பெரிய வெகுமதி. கிறிஸ்துவோட சேர்ந்து ஆளுகிற பாக்கியம்.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நாம கவனிக்கணும். இந்த முதல் உயிர்த்தெழுதல்ங்கிறது ஒரு ஸ்பெஷலான நிகழ்வு. இறந்த மத்தவங்க எல்லாரும் இந்த ஆயிரம் வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் உயிர்த்தெழுப்பப்படுவாங்கன்னு இந்த ஆதாரம் ரொம்ப தெளிவா சொல்லுது.
சரி, இந்த ஒரு கேள்வியோட இந்த அலசல நாம முடிச்சுக்கலாம். இந்த முழு பிரபஞ்சவாதமும் அன்போட உச்சகட்ட சோதனை தியாகம்தான் அன்னும் ஒரு கருத்தை சுத்தி தான் நடக்குது. இந்த கருத்து இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில நமக்கு என்ன அர்த்தத்தை கொடுக்குது? இது நாம ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி.